கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்த வசனமாக சொல்கிறார். மீகா 2வது அதிகாரம் 13வது வசனம் இவ்வாறு சொல்கிறது: தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்களுக்கு முன்னணியில் நடந்து போவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உங்கள் முன்னணியில் நடந்து போவேன். அவர் ராஜாதி ராஜா. அவர் வாக்கு கொடுக்க நான் உங்களுக்கு முன்பாக போகிறேன். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையில் கடந்த 9 மாதங்களாக தடைப்பட்ட காரியங்கள், எல்லா காரியங்களும் ஒரு தடைப்பட்டு கொண்டிருக்கிறதே, இந்த வருடத்துக்குள்ளாக இந்த காரியங்கள் முடிந்து விடுமா, நான் அதில் ஜெயம் பெறுவேனா என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களுக்கு முன்னே போவேன்பா, நான் உனக்கு முன்னே போய் அந்த தடைகளை நீக்கி போடுவேன் அவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் அவரை வந்துட்டு ஆராதித்து அவரை பற்றி கொண்டிருங்க. இந்த கடைசி மாதங்களில் நீங்கள் அவர் மேலே விசுவாசிங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நிச்சயமாகவே மாறும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நிச்சயமாகவே மாறும். வேத வசனம் எவ்வாறு சொல்கிறது? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் கிரியை செய்யும். அவர் நீதியுள்ள தேவன். இந்த 9 மாதங்கள் அவர் கண்களுக்கு முன்பாக நீங்கள் செம்மையாய் நடந்ததை அவர் பார்த்திருக்கிறார். நீங்கள் நீதிமானாய் நடந்திருக்கிறதை அவர் கண்டிருக்கிறார். நிச்சயமாகவே அவருடைய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில நன்மை செய்யும். உங்களுக்கு விரோதமான எதிரிகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். அவர்கள் அக்கிரமக்காரர்களாய் இருந்து உங்களை ஒடுக்கி உங்களிடமிருந்து பறித்து கொண்டு உங்களை அழித்துவிட நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அந்த அக்கிரமக்காரர்களை நான் இந்த வம்சத்திலே அப்பா நான் இராமல் பண்ணுவேன் என்று அவர் சொல்கிறார். அந்த அக்கிரமக்காரர் வம்சத்தின் மேல் நான் தீமையை வருஷிக்க பண்ணுவேன் நீங்க சொல்கிறார். அதனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகளை குறித்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். சகோதரா சகோதரி, நீங்கள் எதை குறித்து நீங்கள் கவலையே படாதீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் தடைகளை நீக்கி போடுவேன். அவர் ராஜா. நீங்க அந்த வாசலுக்குள்ள உட்பிரவேசிப்பீங்க. அங்கு உங்களுக்கு சமாதானம் உண்டு, அங்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, அங்கு உங்களுக்கு துன்பம் இல்லை, அங்கு வந்துட்டு உங்கள் அழுகை கண்ணீர் அங்கு இருப்பதில்லைன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. இந்த மாதத்தில் நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோட கண்ணீரை நீங்க பாருங்கப்பா. மலை போன்ற தடைகள் எங்களுக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கிறதே. இந்த 10வது மாதத்திலே இயேசுவின் நாமத்தினாலே அந்த தடைகளை உடைத்து போட நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து போங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில இந்த தடைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. எடுத்து போடுங்க, நீக்கி போடுங்க ஆண்டவரே. அவர்கள் நுழைத்தலை நீக்கி ஆண்டவரே நீர் அவர்களுக்கு சமாதானத்தை நீர் கிரியை செய்யும் அப்பா. அந்த புது வருடத்துக்குள்ள அவர்கள் சமாதானத்தோடு போகணும். அவர்கள் எதிர்பார்த்திருக்க காரியங்கள் அவர் வாழ்க்கையில் நடப்பதாக ஆண்டவரே நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த வசனத்தை கேட்கிற, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் நீர் கிரியை செய்யும். பிள்ளைகளை உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.